வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு SHEKHAR IYER அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், நடப்பு விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சேதுராமன். வணக்கம், நல்லா இருக்கு.
சார்? சில விஷயங்கள் உங்ககிட்ட கேட்டா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். முதல் விஷயம், சமீபத்துல உள்துறை அமைச்சர், மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். என்னன்னா, ஜம்மு பகுதியிலிருந்து அடுத்த ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கான முதலமைச்சர் தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எதனால? ஏன்னா நமக்கு தெரியும், டீலிமிட்டேஷனுக்கு அப்புறம் நாற்பத்தி மூன்று தொகுதிகள் தான் ஜம்மு பகுதியில் அமைகின்றன. நாற்பத்தி ஏழு தொகுதிகள் வந்து காஷ்மீர் பகுதியில் இருக்கு. இந்த சூழ்நிலையில அனைத்து தொகுதிகளையும் வெல்வதற்கான வாய்ப்பு பாஜகவிற்கு இருக்கின்றன.
கரெக்ட் சேதுராமன். உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோட ஒரு ஸ்டேட்மெண்ட் ரொம்ப பரபர இதாக இருக்குது, ஒரு பரபரப்பு உண்டாக்கி இருக்கு. அதாவது ஜம்மு தான் அடுத்த முதல்வரை தேர்ந்தெடுக்கும், ஜம்மு தான் அடுத்த அரசை தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு அவர் இது ஒன்று விட்டுருக்காரு. இதுல என்னன்னா, நீங்க கூறினது போல டீலிமிட்டேஷன் ஆன பிறகு தொண்ணூறு தொகுதியை கொண்ட காஷ்மீர் அவை, அதுல நாற்பத்தி மூன்று தொகுதிகள் ஜம்முவில் இருந்தும் நாற்பத்தி ஏழு தொகுதிகள் காஷ்மீர் வேலி சொல்லுவாங்க, காஷ்மீர் காட்டி அதை சார்ந்த இடங்கள். அதுல இந்த தடவை பிஜேபியோட ஒரு இது என்னன்னா, எப்படியாவது ஜம்முல இருந்து எவ்வளவு தொகுதிகள் ஜெயிக்க முடியுமோ ஜெயித்து பிஜேபியால் இல்லாத அரசக வரவே முடியாத ஒரு நிலைமைக்கு தான் பிஜேபி இந்த தேர்தலில் போட்டியிடுகிறது. அதுல பாத்தீங்கன்னா காங்கிரஸுக்கும் உமர் அப்துல்லா, ஃபருக் அப்துல்லாவோட நேஷனல் கான்ஃபரன்ஸ் பார்ட்டிக்கு ஒரு எலக்ட்ரல் அலையன்ஸ் இருக்குது, ஒப்பந்தம் இருக்குது, சேர்ந்து போட்டியிடுறாங்க. இதுல மெஹபூபா முஃப்தி தலைமையில் இருக்கிற பிடிபி, பீப்புள்ஸ் டெமோக்ராட்டிக் பார்ட்டி, அவங்க தனியா நிற்கிறாங்க. இதை தவிர்த்து பல இண்டிபெண்டன்ஸ் நிறைய இருக்காங்க, அதாவது சுயாட்சி வேட்பாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதுல நீங்க பார்த்தீங்க என்னன்னா, பல முன்னாள் தீவிரவாதிகள், முன்னாள் செப்பரேட்டிஸ்ட்டு, அவங்கெல்லாம் வந்து சில பேர் ஜெயிலில் இருக்காங்க. அவங்க கட்சிகள் தரப்புல பல பேர் கேண்டிடேட்ஸாக நிப்பாட்டியிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா காஷ்மீர் வேலியில் முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் இருக்கிற இடம். ஜம்முல பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களும் இருக்காங்க, பல தொகுதிகளில் இந்துக்கள் இருக்கிறாங்க. ஜம்மு மக்களை பொறுத்த மட்டும் என்ன ரொம்ப நாளாக ஒரு குறை என்றால், jammu kashmir எப்போலேருந்து அது இந்தியாவுடன் ஆயிரத்தி நாற்பத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஒரு அங்கமாயிடுச்சோ, அதுலேருந்து ஜம்முலேருந்து உங்களுக்கு முதல்வர் ஆனது ரொம்ப இதுவே கிடையாது. அதில் குறிப்பிட்டதை சொல்ல போனான்னா இந்துன்னா ஆகவே முடியாது.
அதுல இப்ப இவங்க பிஜேபியோட இது என்ன சொல்றாங்க, ஜம்மு மக்கள் முழுமையாக பிஜேபிக்கு ஓட்டளித்து பிஜேபி வேட்பாளர்களை ஜெயித்து அதாவது ஜெயிக்கிறதுக்கு செய்தால் ஜெயிக்க செய்தால் அப்ப அடுத்த வர அரசியல் நிறைய பிஜேபி, ஏன்னா பிஜேபி இல்லாத அங்க அரசு வர முடியாது. ஏன்னா அந்த நாற்பத்தேழு தொகுதி இருக்கு பாருங்க காஷ்மீர்ல, அதுல காங்கிரஸ் என்சிபி ஒரு அலையன்ஸ், பிடிபி, அதை தவிர்த்து சுயாட்சி, இதெல்லாம் பெரும்பாலும் இஸ்லாமியர்கள் இருக்கிற இடங்கள். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா எப்படி வரப்போறது, அந்த நாற்பத்தேழுலையும் நாற்பத்தா நாற்பத்தேழு நாற்பத்தேழு ஜெயிக்கிற கட்சி தான் அங்க ஆட்சி பண்ண முடியும், முழுமையா ஆட்சி பண்ணணும்னா. அதுல எந்த கட்சி அந்த பொசிஷன்ல எல்லாம் நாற்பத்தேழு நாற்பத்தேழு ஜெயிக்கிறது. ஆகையால் ஜம்முல இருந்தும் ஜெயிக்க வேண்டும். அண்ட் ஜம்முக்கு பார்த்தீங்கன்னா நேஷனல் கான்ஃபரன்ஸுக்கோ பிடிபிக்கோ ஜம்முல அவ்வளவு செல்வாக்கு கிடையாது. காரணம், ஜம்மு மக்கள் நினைப்பது என்றால் காஷ்மீருக்கு எப்போதுமே அதிகமாக அங்காரம் கிடைத்திருக்கு. பல அதாவது மத்திய அரசிலிருந்து வர பணத்தொகைகள் கூட அதிகமாக காஷ்மீர் தான் செலவழிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் காஷ்மீர் மக்கள் அங்க தீவிரவாதத்தால அடிபட்டவர்கள் என்று சொல்லி நிறைய எக்கச்சக்கமாக கடந்து பல ஆண்டுகளாக நிறைய செலவழிக்கப்பட்டிருக்கு. ஊழலும் அதிகம் உள்ள இடம் காஷ்மீர். அதனால செலவழிச்சது பாதி பேர் மக்களுக்கு போகாம இருந்தது. அந்த நிலைமை மாறிதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆர்டிக்கல் முன்னூத்தி எழுபதை அகற்று மத்திய அரசே கையில் எடுத்துக்கொண்டு பல திட்டங்களை கொண்டு வந்து பல வளர்ச்சி இதெல்லாம் செய்து பல மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா பின்பற்ற சமுதாயங்களுக்கு முன்ன இட ஒதுக்கீடே கிடையாது. ஷெட்யூல் காஸ்ட், ஷெட்யூல் ட்ரைப் அவங்களுக்கெல்லாம் இடம் கிடையாது. அதை தவிர்த்து அங்க இருக்கிற சில ட்ரைபல்லாம் இருக்காங்க, கந்தர்பால் அந்த மாதிரி இடத்துல அவங்களுக்கெல்லாமே இது கொடுத்துருக்காங்க. ஸோ பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இது இந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக டீலிமிட்டேஷன் பிறகு நடக்கிறது. முதல் முறை முறையாக காஷ்மீர்ல ஜம்மு காஷ்மீர்ல முன்னூத்தி எழுபது ஆர்டிக்கல் நாத்திர பிறகு நடக்கிறது. இதுல பல அம்சங்கள் இருக்குது. இதுல இப்ப வந்து இப்ப என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ், என்சிபி, பிடிபில என்ன சொல்றாங்கன்னா, ஜம்மு மக்களுக்கும் ஒரு வெறுப்பு உண்டாயிடுச்சு பிஜேபி மேல, பிஜேபி அதிக சீட்டை ஜெயிக்க முடியாது. அதுல இவங்களோட தேர்தல் பத்திரிகையில நேஷனல் கான்ஃபரன்ஸ் சொல்லியிருக்காங்க, நாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ளான நிலைமையை கொண்டு வந்துருவோம், அதாவது முன்னூத்தி எழுபது திருப்பி கொண்டு வருவோங்கிறாங்க. இதே மாதிரிதான் பிடிபியும் பேசுறாங்க. ஆனா முன்னூத்தி எழுபது திருப்பி வரவே வர முடியாதுன்னு அடித்து போட்டு சொல்லுகிறார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. என்ன செஞ்சாலும் நீங்க பழைய நிலைமைக்கு வர முடியாது. ஏன்னா எந்த சட்டத்துல ஒரு அம்சத்தை வச்சுக்கொண்டு இத்தனை நாளா அங்க தீவிரவாதம் நடந்து அதை நாங்க முற்றுப்புள்ளி வைத்துட்டோம்னு அமித்ஷா சொல்றாரு. ஆனா ஜம்மு மக்களும் அதிருப்தியா இருக்காங்க. ஜம்மு மக்கள் எதிர்பார்த்த பல வாக்குறுதிகள்லாம் கொடுக்கல, அதனால இது வந்து மோசமா இருக்குது நிலைமை அப்படி இப்படின்னு இந்த கட்சிகள் சொல்றாங்க. அங்க பல நம்ம பத்திரிகையாளர்கள் யார் பிஜேபி எதிர்த்து இருக்கிறாங்களோ அவங்களும் அதே தான் சொல்றாங்க. பாருங்க, பிஜேபிக்கு ஜம்முலையும் இருக்காது, காஷ்மீர்ல தான் இருக்கவே இருக்காது. ஏன்னா காஷ்மீர் மக்கள் பெரும்பாலும் இஸ்லாமியர்கள், பிஜேபி ஒருபோதும் ஜெயிக்க அனுமதிக்க மாட்டார்கள், பிஜேபி எதிர்த்திருக்கிறார்கள். முன்னூத்தி எழுபது நாற்றப்பட்டதில் அவர்களுக்கு ரொம்ப கோபமடைந்திருக்கிறார்கள். இதை தவிர்த்து jammu kashmir ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு ஸ்டேட்டா இருந்தது. ஒரு மாநில அந்தஸ்தை கோட்டை விட்டுட்டு அது ஒரு யூனியன் டெரிட்டரி ஆயிடுச்சு. இப்போ பாண்டிச்சேரி மாதிரி இருக்குது. அதுக்கு பதில் பிஜேபி தரப்பில் இது என்னன்னா, தேர்தல் ஒரு இதுவா நடந்து விட்டால் அதுக்கு பிறகு திருப்பி மீண்டும் அந்த அந்தஸ்து கிடைத்துவிடும், ஃபுல் ஃபிளெஜ்டு மாநிலம் ஆகிவிடும் அப்படின்னு அமித்ஷா சொல்றாரு. இப்ப வரப்போற பதினாலாம் தேதி சேதுராமன் நம்ம பிரதமரே கேம்பெயின் பண்ண போறாரு ஜம்முல. அதுல பாத்தீங்கன்னா கேம்பெயின் தீவிரமா நடக்க போறது. ஜம்மு மக்கள் கிட்ட கையில தான் இப்ப அந்த சாவி, அதாவது சாவி அவங்க கையில தான் இருக்குது. ஏன்னா ஜம்மு மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறார்களோ அந்த கட்சியுடன் தான் உடன்பாடு செய்ய முடியா இருக்கும். அதனால காங்கிரஸ் ஜம்முல போய் என்ன சொல்ல போகுது? நீங்கள் ஏன் பிடிபியோட உறவு வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? ஏன் இல்ல பிடிபியோட மர்ம உறவு, என்சியோட டைரக்ட் உறவு. ஏன்னா இவங்க சொல்வது என்னன்னா, தேர்தலுக்கு பிறகு பிடிபி, என்சி, காங்கிரஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்துடலாம், அதை ஜம்மு மக்கள் இது பண்ணுவாங்களா, ஒப்புக்கொள்வார்களா? இதெல்லாம் வச்சுட்டு பாத்தீங்கன்னா பிஜேபியோட இந்த கேம்பெயின்ல என்னன்னா, முன்னூத்தி எழுபதை முன்னூத்தி எழுபதை ஏன் நாங்கள் அகற்றினோம், இதற்கு பிறகு என்ன மாற்றங்கள் வந்து இருக்கிறது ஜம்மு காஷ்மீரில், jammu kashmir இல் நிலைமை மாறித்தா இல்லையா, வளர்ச்சி வந்ததா இல்லையா, வளர்ச்சிக்கான திட்டங்கள் செயல்பட ஆரம்பித்து விட்டனவா இல்லையா. இப்ப நீங்க ஸ்ரீநகர் போனீங்கன்னா அங்க ரோடு டெவலப்மெண்ட், டால் லேக் இருக்கு பாருங்க. அந்த டால் லேக்ல டூரிசம் அட்ராக்ட் பண்றதுக்கான வசதிகள் செய்து இன்னும் அதை இன்டர்நேஷனல் டூரிஸ்ட் ஸ்பாட்டா பண்றதுக்கெல்லாம் வழி நடந்துட்டு இருக்கு. அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா பிஜேபியோட தேர்தல் அறிவிப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அதுவும் இந்த டெவலப்மெண்ட்டை ஃபோக்கஸ் பண்றாங்க, வளர்ச்சி திட்டங்கள் மேல. பழைய விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி பிரயோஜனம் கிடையாது. இப்ப என்சியும் சரி பிடிபியும் சரி அது பழைய இதை சொல்றாங்க. அதாவது முன்னூத்தி எழுபது போனதுனால மக்களுக்கு ஏதோ பெரிய இது இழிவு ஏற்பட்ட மாதிரி அவங்க கேம்பெயின் இருக்குது. இவங்க பிஜேபி தரப்புல இருந்து என்னன்னா, பாருங்க நாங்க என்னெல்லாம் செஞ்சிருக்கோம், என்னெல்லாம் செய்ய போறோம். அதுல நீங்க பாத்தீங்கன்னா உங்க அமித்ஷாவும் சரி, நாளைக்கு பிரதமர் கேட்க போற கேள்வி இதுதான். ஜம்மு மக்களோ இல்ல காஷ்மீர் மக்களோ திரும்பி மீண்டும் தீவிரவாதம் நடமாட்டும் அந்த காலகட்டத்துக்கு திரும்பி செல்ல விரும்புகிறார்களா, இல்ல ஒரு ஃபியூச்சர் பிரைட் ஃபியூச்சருக்கு இதுக்கு சூஸ் பண்ண போறாங்களா? இதுதான் அந்த எலெக்ஷன் கேம்பெயின் பிஜேபியை பொறுத்த மட்டும். காங்கிரஸ் பாத்தீங்கன்னா பல விஷயத்தில் ஒன்றும் சொல்லவில்லை. பிடிபி என்சி என்ன சொல்கிறார்கள்? பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், பாகிஸ்தானிடம் பேசவில்லை என்றால் இது தீர்வே காண முடியாது. ஆனா பிஜேபி தரப்புல அங்க பாகிஸ்தானோட பேசி ஒன்றும் ஜம்மு காஷ்மீருக்கு தீர்வு காண்பதற்கு ஒன்றும் இல்லை. என்ன கேட்டீங்கன்னா பாகிஸ்தானோட அதுதான் பேசணும். இங்கேருந்து நீங்க புடிச்சு வச்சுட்டு இருக்க இடங்களை எப்ப கொடுக்க போறீங்க? பாக் ஆக்கியபைட் காஷ்மீர் அது எப்ப நீங்க கொடுக்க போறீங்க? நீங்களே கொடுப்பீங்களா இல்ல நாங்க ஏதாவது நடவடிக்கை எடுக்கணுமா? இதை நாங்கள் பேச வேண்டும் அவங்க சொல்றாங்க பிஜேபி தரப்புல.
இவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல பாகிஸ்தானோட சேர்த்து பாகிஸ்தான், அதாவது பிடிபியும் சரி காங்கிரஸும் சரி ரெண்டு பேரும் வந்து காங்கிரஸ் மறைமுகமாக நேஷனல் கான்ஃபரன்ஸும் பிடிபி இந்த செப்பரேட்டிஸ்ட் எலிமெண்ட்ஸ் இருக்காங்க பாருங்க, தீவிரவாதிகள் தீவிரவாதிகளை ஆதரிக்கும் சில ஓட்டு இருக்கு பாருங்க, அது அவங்களுக்கு சாதகமாவே பாகிஸ்தானை சேர்த்துக்கோ, பாகிஸ்தானோட இது பண்ணணும், ஏன்னா இவங்க ஓட்டு வருமான்னு பாக்குறாங்க. ஆனா இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங் ட்விஸ்ட் சேர்த்துறாங்க. தீ ஒரு டயத்துல செப்பரேட்டிஸ்ட், அதாவது அலகாவாதிகளோட இருந்த கட்சிகளும் சரி, அவங்க அவங்கெல்லாம் இப்ப என்ன பண்ணிருக்காங்க, இண்டிபெண்டா வந்திருக்காங்க. இப்ப ஜமாத் இஸ்லாமி இருக்குது, இது பாகிஸ்தானோட நல்ல உறவை தேடணும், பாகிஸ்தான் கூட போக வேண்டும் என்று நினைத்த கட்சிகள்லாம் இருக்குது. ஆனா அவங்கெல்லாம் இப்ப என்ன பண்றாங்க, இண்டிபெண்ட். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த jammu kashmir நிலைமை மாறாது. அதே நேரத்தில் அவர்களும் பார்க்கிறார்கள், அவர்கள் குடும்பங்கள், அவர் பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போறாங்க, எல்லாம் நார்மல் ஆயிட்டு இருக்கு. இந்த ஐந்து கால காலத்துல காஷ்மீரோட வாழ்க்கை, ஜம்மு காஷ்மீரில் வாழ்க்கை ரொம்ப நார்மல் ஆயிட்டுருச்சு. அப்புறம் பணமும் நிறைய செலவழிக்கப்படுறது, அந்த பணம் செலவு நல்லா ஆயிட்டு இருக்கு. ஆனா இந்த பக்கம் சொல்வது என்ன என்றால், எல்ஜி சரியில்லை, அந்த மனோஜ் சின்ஹா தான் ஆளுநரா இருக்கிறார், லெப்டினன்ட் கவர்னர், அவர் சரியில்லை, அதை மாத்தணும், இதெல்லாம் தான் இஷ்யூ கொண்டிருக்கு. ஸோ jammu kashmir தேர்தல் பார்த்தீங்கன்னா ஒரு புதுவிதமான தேர்தல். இதை தவிர்த்த பிஜேபி தரப்புல இருந்து நான் சொன்ன மாதிரி வளர்ச்சி திட்டங்களை பத்தி பேசுறதுனால இப்ப பாருங்க, மூத்தோர், அதுவும் அவர்கள் எல்டர்லி விமன், அவங்களுக்காக நாங்க பதினெட்டாயிரம் ரூபாய் தர தயார். ஏன்னா பல வயசானவர்கள் இருக்காங்க, முதியோர்கள், அவங்களுக்கு ஒண்ணுமே வசதி இல்லாம இருக்காங்க, ஜம்முலையும் இருக்காங்க, காஷ்மீர்ல இருக்காங்க. அது அதை தவிர்த்து அஞ்சு லட்சம் வேலை வாய்ப்புக்கான வளர்ச்சி திட்டங்கள். அதை விட எல்லாத்தோட இம்பார்ட்டன்ட் என்ன கேட்டீங்கன்னா சேதுராமன், கோவில்கள் எதெல்லாம் இடிக்கப்பட்டதோ, பாழடைஞ்ச கோவில்கள் அதெல்லாம் புதுப்பிக்கிறதுக்காக, அதாவது குறைஞ்சு ஒரு நூறு கோவிலையாவது நாங்க சரி பண்ணணும்னு பாருங்க. சாரதாம்பாள் கோவில் இப்ப சமீபத்துல சிருங்கேரி மடம் ஆஹ் மடத்தோட இதுல கூட இப்ப இது பண்ணாங்க, அங்க ரீவேப் பண்ணாங்க அந்த ஜேலம்ல அந்த ஆமா
எல்ஓசி எல்ஓசி கிட்டக்க.
எல்ஓசி கிட்ட பண்ணாங்க. அது ஆக்சுவல் கோவில் அங்க எல்ஓசிக்கு அந்த பக்கம் இருக்குது.
ஆமா.
அதே மாதிரி பாருங்க, சூரிய பகவானுக்கு கோவில் இருக்கிறது மார்த்தாண்ட் டெம்பிள்னு, அது ஆக்குபைடு காஷ்மீர்ல இருக்குது. இப்போதைக்கு இங்க காஷ்மீருக்குள்ள இருக்கிற கோவிலை இப்ப பாருங்க, ஸ்ரீநகரத்துக்குள்ள ஆதிசங்கரா ஆதிசங்கரருக்கு ஒரு கோவில் இருக்குது, அது ஆதிசங்கராச்சாரியா ஹில் வேற சொல்லுவாங்க. அந்த இடத்துல பல முறை தீவிரவாதிகள் அந்த கோவிலை இடி, பழங்காலத்து கோவில் அது, அதை இடிக்கிறதுக்கு முயற்சி எல்லாம் பண்ணாங்க, பாம்பு வைக்க முயற்சி பண்ணாங்க. இப்ப ரொம்ப பாதுகாப்பட்டு வர கோவில் அது. அதாவது ஒரு காலகட்டத்தில் காஷ்மீர் பார்த்தீங்கன்னா நம்ம புத்திஸ்ட் பில்கிரிமேஜ் சைட்டு, அதுக்கு முன்னாடி அதுக்கு அப்புறம் கூட பார்த்தீங்கன்னா இந்துக்குள்ள பல இம்பார்ட்டன்ட் கஷேத்திரங்கள் இருக்கிறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியா பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிளேசஸ், அதெல்லாம் ரெஸ்டோர் பண்ணணும்னு பிஜேபியோட இதுல குறிக்கப்பட்டிருக்கு. இந்த மேட்டர்ல பார்த்தீங்கன்னா ஜம்முல இருக்கிற மக்களுக்கு ரொம்ப இதுவா இருக்குது.
காங்கிரஸ் என்னன்னா அவங்க நிறைய விஷயத்துல மௌனம் சாதிக்கிறாங்க. ஏன்னா அவங்க உற வச்சிருக்கிறதோ நேஷனல் கான்ஃபரன்ஸோட பிடிபியோட மறைமுகமாக. கேட்டா எதிர்கட்சிகள்லாம் ஒன்னா வரணுங்கிறதுல பிடிபி சேர்த்துப்பாங்களே இவங்க. இந்த இந்தியா அலையன்ஸ்ல பிடிபி இருக்குது இல்ல, இப்ப காஷ்மீர்ல தான் சரியில்லை, முதல்ல ஒன்னா தான் இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தடவை தேர்தலில் எப்படிப்பட்ட ஒரு இது வாக்கு பதிவாக போகுது. ஆனா ஒண்ணு நிச்சயங்க, இதுல எந்த ஒரு கட்சிக்கும் முழுமையா இது கிடைக்கும், மேண்டேட் கிடைக்கும்னு தோணலை. அதே நேரத்தில் ஒரு கூட்டாட்சி தான் வரப்போகிறது. கூட்டாட்சி யாருடன், இதாங்க இம்பார்ட்டன்ட் விஷயம். அண்ட் மூணு கட்டத்தில் நடக்க போகுது. செப்டம்பர் பதினெட்டு, செப்டம்பர் இருபத்தஞ்சு, அப்புறம் அக்டோபர் அக்டோபர் நாலு தேதிக்கு நடக்கும். அண்ட் உங்களுக்கு ரிசல்ட் எல்லாம் வரப்போகுது அக்டோபர் எட்டாம் தேதி ஹரியானாவோட.
சார், ஹரியானா நீங்க சொன்ன உடனே அடுத்த விஷயம் அதை பத்தி தான். ஹரியானாவில இந்த விளையாட்டு வீரர்கள் வினேஷ் போகத் மற்றும் பஜ்ரங் புனியா போன்றவர்கள் காங்கிரஸோட வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதனால காங்கிரஸோட வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இன்னொன்னு, இந்த ஆம் ஆத்மி கட்சியுடனான காங்கிரஸோட தொடர்பு அல்லது கூட்டணி அங்க ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
இல்ல, அதுதான் சேதுராமன், காங்கிரஸ் ரொம்ப சூப்பர் கான்பிடென்டா இருக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் தலைவர்கள் கேட்டீங்கன்னா நாங்க தான் வர்றோம், ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஆஹ் அப்படி இருக்கிற நேரத்துல சடனா ராகுல் காந்தி தன் கட்சி மீதே ஒரு பாம்பை தூக்கி போட்டார். என்ன, நம்ம அலையன்ஸ் பண்ணணும் ஆம் ஆத்மியோட. இதை கேட்ட உடனே பெருந்தலைவர்கள் பூபேந்தர் சிங் கூட போல தலைவர்கள் என்னங்க ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு ஒண்ணுமே இல்லையே, எதுக்கு இடம் கொடுக்கணும்? இல்ல இல்ல கொடுக்கணும், ஏன்னா இந்தியா அலையன்ஸோட ஒரு யூனிட்டியை காமிக்கணும் இதுல அப்படின்னு ஒரு இதை வச்சிருக்காரு அவர். அது பல காங்கிரஸ் ஹரியானா காங்கிரஸ் தலைவர்களுக்கு பிடிக்கல. ஒண்ணு. இரண்டாவது, இப்ப நம்மள நம்ம கான்பிடென்டா இருக்கோம் கான்பிடென்டா இருக்கோம் சொல்லும் பொழுது ஆம் ஆத்மி பார்ட்டியோட எதுக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன கான்பிடன்ஸ் கம்மியா, நமக்கு என்ன சரியில்லையா நிலைமை அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இதை தவிர்த்து ஹரியானால பாருங்க, நாமினேஷனுக்காகவும் டிக்கெட்டுக்காகவும் ஒரு அடிதடி நடந்துட்டு இருக்கு. பிஜேபியிலும் நடந்து கொண்டு இருக்கிறது, காங்கிரஸிலும் நடந்து கொண்டு இருக்கிறது. பிஜேபியில பாத்தீங்கன்னா பல முன்னாள் அமைச்சர், அதாவது இப்ப இருக்கிற சிட்டிங் அமைச்சர்களுக்கு கொடுக்கவில்லை. அவங்க எல்லாம் போர்க்கொடி தூக்கியிருக்காங்க, எங்களுக்கு ஏன் தரல. அதுல சிட்டிங்ல பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு பேருக்கு தான் கொடுத்துருக்காங்க, பாக்கி எல்லாருக்கும் புது ஆளை போடுறாங்க. ஏன்னா ஆன்டி இன்கம்பன்சி பத்து ஆண்டு காலம் பிஜேபி ஆட்சி பண்ணியிருக்கு. அதனால பல பல இடத்துல பாத்தீங்கன்னா பிஜேபி எம்எல்ஏஸ் மேலேயும் பிஜேபி மினிஸ்டர்ஸ் மேலேயும் அதிருப்தி இருக்கிறது. அதை நகற்றுறதுக்காக தான் இந்த புது ஃபார்முலா. இதே நேரத்தில் காங்கிரஸ்ல பாருங்க, பத்து ஆண்டு காலம் ஆப்போசிஷன்ல இருந்து இப்ப அவங்களுக்கு எல்லாருக்கும் என்னன்னா, யார் அப்ளை பண்ணி எல்லாரும் டிக்கெட் வேணும் கேட்கறவங்க எல்லாம் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ஜாட் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. காங்கிரஸ்ல எல்லாரும் வசதி உள்ளவங்க, ப்ராப்பர்ட்டி டீலர் அப்படி இப்படி எக்கச்சக்கமா. அதாவது நான் சொல்வது என்னன்னா, பண வசதிக்கு குறைச்சல் இல்லை, எல்லாரும் டிக்கெட்டு கேட்கறாங்க. இந்த நேரத்துல ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு நீ டிக்கெட் சீட்டை கொடுனா சரி, ராகுல் காந்தி சொல்றதேன்னு சொல்லி இந்த பூபேந்திர ஹூடா போல தலைவர்கள் என்ன சொன்னாங்க, சரி நாங்க கொடுப்போம், கொடுத்தா நாங்க ஒரு ரெண்டு சீட்டு கொடுப்போம், மூணு சீட்டு கொடுப்போம். ஆனா ஆம் ஆத்மி பார்ட்டி நேற்று ராத்திரி இரவோட தகவல் என்னன்னா, அட்லீஸ்ட் எங்களுக்கு நீங்க வந்து ஒரு இதுவாவது கொடுங்க, ஒரு அஞ்சு சீட்டாவது கொடுங்க, எங்களுக்கு கொஞ்சம் கௌரவமாவது இருக்கும். ஏன்னா ராகுல் காந்தி சொன்ன உடனே பாத்தீங்கன்னா ரொம்ப குஷி ஆயிட்டாங்க. யாரு நம்ம இவங்க யார் சொல்வது, ஆம் ஆத்மி பார்ட்டி ரொம்ப சந்தோஷம், ஓ ராகுல் காந்தியே நமக்கு பேசுறாரு. ஏன்னா லோக்சபா தேர்தல் முடிந்த பிறகு அலையன்ஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. யாரு? ஆம் ஆத்மியே சொன்னாங்க, போறோம் நாங்க டெல்லியில பார்த்து எங்களுக்கு ஏழு கோட்டை விட்டோம், காங்கிரஸ்னால தான் எங்களுக்கு எல்லாம் ஒண்ணுமே வரலன்னாங்க. பஞ்சாப்ல முதல்ல ஒத்துக்கல, ஒத்துக்காத்தனால பாத்தீங்கன்னா ஆம் ஆத்மி எதிர்பார்த்த மாதிரி ரிசல்ட் வரலாங்க. காங்கிரஸ் பல இடங்களை ஜெயிச்சது. ஹரியானால அக்ர அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது காங்கிரஸுக்கும் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கும். ஒரே இடத்துல தான் அப்ப அந்த பத்து தொகுதிகளை ஒரு தொகுதி கொடுத்தாங்க ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு. அங்க படுதோல்வி, அதாவது குருக்ஷேத்திரத்துல அங்க பிஜேபி ஜெயித்து விட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த அலையன்ஸ் இப்ப டபால் இவர் திருப்பி ராகுல் காந்தி ஆரம்பித்த பிறகு, ஆனா உள்ளுக்குள்ள ஆம் ஆத்மி பார்ட்டி என்ன நினைக்கிறாங்க, இப்ப ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு நம்ம ரொம்ப கேட்க வேண்டாம், ஒரு அஞ்சாவது வாங்கிப்போம், அஞ்சு கொடுத்தா நாங்க ஒத்துக்கிறோங்கிறாங்க. அதை மற்றவங்க கொடுக்க தயாரா இல்லை. ஆனா காங்கிரஸுக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்பட்டிருக்கு, நமக்குள்ளே இங்க சீட்டை அடிச்சிட்டு இருக்கோம், இதுல ஒரு மூணு சீட்டு அவங்களுக்கு. இப்ப என்ன ஆம் ஆத்மி என்ன கண்டிஷன் போடுறாங்கன்னா, நாங்க சொல்ற தொகுதியை கொடுக்கணும், நீங்க பட்டால நீங்களும் ஜெயிக்க முடியாத தொகுதிகளை எங்க தலையில தள்ளாதீங்க. அது வேற அங்க ஒரு புது கான்ட்ரவர்சி ஆயிட்டு.
சார், இந்த வினேஷ் போகத், பஜ்ரங் புனியா இவங்க ரெண்டு பேரும் கேண்டிடேட்ஸ் கேண்டிடேட்ஸ் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இது எந்த மாதிரியான மாற்றத்தை உருவாக்கும்? வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன?
இல்ல பாருங்க, முதல்ல இருந்தே இந்த இந்த வீரர்கள் வீரர்கள் பின்னாடி காங்கிரஸ் இருந்ததுன்னு பல முறையா சொல்லிட்டு இருந்தாங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த வீரர்கள்லாம் ஜாட் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, ரெஸ்லர்ஸ் எல்லாம் ஜாட் கம்யூனிட்டி. நம்ம பூபேந்தர் சிங் ஹூடாவோட மகன் தீபேந்தர் ஹூடா இப்ப ராஜ்யசபா பாராளுமன்ற உறுப்பினர். அவர் அவரை வந்து பாத்தீங்கன்னா அவர் ரெஸ்லிங் ஃபெடரேஷன்ல அங்க எப்போதும் ஒரு அரசியல் நடக்குது. இதுல வந்து இப்ப பிரிஜ்பூஷன் சரண் சிங் ரொம்ப நாளா இருந்தாரு, தலைவரா இருந்தாரு, பிஜேபியை சேர்ந்தவர். அதுக்கு ஆப்போசிட்டா பாத்தீங்கன்னா காங்கிரஸ் தரப்புல தீபேந்தர் ஹூடா அந்த தேர்தலையும் நின்னாரு, தோக்கடிக்கப்பட்டார். அவர் தோக்கடிக்கப்பட்டதுல இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சது. அவர் எங்களை இது பண்ணாரு, பாலியல் தொல்லை கொடுத்தாருன்னு ஜாட் ரெஸ்லர்ஸ் இருக்காங்க பாருங்க. பட் பிரிஜ்பூஷன் தரப்புல இருந்து என்னன்னா இந்த மாதிரி பாலியல் தொல்லையெல்லாம் பொய் புகாரு. இப்ப அவர் முன்னு வந்து சொல்றாரு பாரு, காங்கிரஸ் ஆரம்பிச்ச இதுதான் இது, இவங்க பாரு காங்கிரஸே சேர்ந்துட்டாங்க.
அதே நேரத்தில் அவர் என்ன சொல்றாரு, நான் இவங்கள்ட்ட ஸ்ட்ரிக்டா இருந்தேன், இவங்க கேம்பில் ட்ரைனிங் கேம்ப் அட்டென்ட் பண்ணணும், அண்ட் சில பேர் மேல நான் ரெண்டு தட்டும் தட்டியிருக்கேன், ஏன் இப்படி பண்றீங்க, நல்லா ட்ரெயின் பண்ணுங்க, அதனால இந்த மாதிரி இது கொண்டு வந்தாங்கிறாங்க. டெல்லி போலீஸ் என்னன்னா இவங்க கம்ப்ளைண்ட்ஸை எக்ஸாமின் பண்ணி ஏதோ ஒரு ஒரு பிரைமா ஃபேசி ஏதோ இருக்கிற போல சொல்லியிருக்காங்க. ஆனா கோர்ட்ல பாத்தீங்கன்னா ஒன்றும் பெரிய இது மேல ஒன்றும் மேட்டர் சீரியஸா பிரிஜ்பூஷன் சரண் சிங் மேல ஒன்றும் நடவடிக்கை எடுக்கல கோர்ட் தரப்புல. இதற்கிடையே இவங்க பிஜேபியில சேர்ந்த பிறகு பிரிஜ்பூஷன் சரண் சிங் என்ன சொல்றாரு, நான் முன்னே சொல்லியிருந்தேன், இது பின்னாடி அரசியல் தானே, காங்கிரஸ், ஆமா காங்கிரஸ் தான் இது பின்னாடி இருக்குது அப்படின்னு அவர் பண்ணியிருக்காரு.
காங்கிரஸ்ல சார், காங்கிரஸ்ல சேர்ந்தது
பட் இருந்து கேட்டீங்கன்னா இந்த வினேஷ் போகாத் மேட்டர்ல என்ன பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த இது மெடல் கிடைக்காம போயிடுச்சு. ஏன்னா நூறு கிராமோட கம்மியா அவங்க வெயிட் அதிகமா இருந்துச்சுன்னு சொல்லி அவங்களும் அந்த கேட்டகரியில எடுத்துட்டாங்க. இந்த ரெஸ்லிங் ஃபெடரேஷன் கூட என்ன பேசிக்கிறாங்கன்னா, இவங்க கேட்டகரி வந்து இவங்க அந்த ஐம்பத்தி மூணு கேட்டகரிக்கு போயிருக்கணும், இவங்க ஐம்பது கேட்டகரியிலே வந்து அதை தான் இன்னைக்கு பிரிஜ்பூர் சரண் சிங் சொல்றாரு. இப்ப இருக்கிற ரெஸ்லிங் ஃபெடரேஷன் சஞ்சய் சிங்கும் அதான் சொல்றாரு, இந்த அம்மா வந்து எப்படியோ மேனிப்புலேட் பண்ணி ரொம்ப இது பண்ணி இந்த கேட்டகரியில தான் வந்து கிடைக்க வேண்டிய சில பேர்களுக்கு கிடைக்காம பண்ணாங்க. மொத்தத்துல பாருங்க, ரெஸ்லிங் வச்சுட்டு ஒரு அரசியல் ஓடிட்டு இருக்கு. இந்த பாலியல் தொல்லை புகாரை தவிர்த்து இதுல இப்ப பாருங்க, இவங்க வந்து ஒரு ஐகான் மாதிரி நடக்கப்படுறாங்க. ஸோ இவர் நம்ம பூபேந்திர சிங் கூட முதல்ல இருந்து இவங்களை முன்னாடி கொண்டு வந்து புஷ் பண்ணி அவங்களை ரிசீவ் பண்ணி ஒரு தொகுதியில் இப்ப வந்து வினேஷ் பொகாத்துக்கு தான் டிக்கெட் கொடுத்துருக்காங்க. அந்த இவர் பஜ்ரங் பூனியாக்கு கொடுக்கல, அவரை வந்து கிசான் மோர்ச்சாக்கு தலைவரை போட்டாங்க. விவசாயிகளோட ஒரு மோர்ச்சா இருக்குது, அதுக்கு கொடுத்துட்டாங்க, அவருக்கு டிக்கெட்டை கொடுக்கல. இப்போ ஒரு கேள்வி எழுப்பி இருக்கு என்னன்னா, இவங்க ரயில்வே பதவி, ரயில்வேல ரெண்டு பேரும் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, ரயில்வேல இருந்து ராஜினாமா பண்ணி காங்கிரஸ்ல வந்துட்டாங்க. நீங்க ஏன் அரசியல் செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு ரயில்வே தரப்புல இருந்து ஒரு நோட்டீஸ் வந்திருக்கு, ஏன்னா நீங்க பப்ளிக் சர்வெண்ட். அதுக்கு பிறகு இவர் ரெசிக்னேஷன் கொடுத்திருக்காங்க, இவங்க ரெசிக்னேஷன் அக்செப்ட் ஆகணும். இதை வச்சுன்னு ஒரு சர்ச்சை கிளம்பி இருக்கு. அவங்களுக்கு உடனடியாக அவங்கள ரிலீவ் பண்ணுவாங்களா மாட்டாங்களா? அப்படி ரிலீவ் பண்ணலைன்னா இவங்க தேர்தல் போட்டியிட முடியுமா? ஏன்னா கவர்மெண்ட் சர்வெண்ட் எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ண முடியாது. Election commission no objection certificate கேட்கும். வினேஷ் போகாத்துக்கு ஈஸியா கிடைக்குமா? அப்படி கிடைக்கலன்னா அது ஹரியானா அரசியல் எப்படி போகும்? பிஜேபி பழி வாங்குறதுன்னு ஒரு குற்றச்சாட்டு வரும். பிஜேபி தான் எலெக்ஷன் கமிஷன் பின்னணியில் இருக்கிறது, இல்ல கவர்மெண்ட்டே தரமாட்டேங்கிறாங்க, ரயில் மந்திராலயத்திலேருந்து இவங்களுக்கு அமைச்சர், ரயில் அமைச்சர் இது பின்னாடி இருக்காரு, அவங்களை ஜல்தி இது பண்ணணும், ரிலீவ் பண்ணணும், அப்படி இப்படி எல்லாம் ஒரு இது ஆரம்பிச்சிருக்கு. ஒரு புது ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் இதுல.
சார். அடுத்தது தேர்தல் வரைக்கும் என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப விளக்கமா பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் PGurus Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Thank you very much sir.
வணக்கம்.